கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். பிரசங்கம் பண்ணணும் போனோம்லாம் எனக்கு வந்து எந்த சூழ்நிலையும் ஆர்டர்லாம் வரல. எனக்கு யாரும் ஆர்டர்லாம் போட்டு நீ இதை பண்ணலாம் எனக்கு யாரும் சொல்லல. நான் வாழ்கிற காலத்துலேருந்தே குழந்தையிலேருந்தே வந்து ஒரு மாதிரியான ஆள் தான், தர்க்கம் பண்ணுற ஆள் தான். புழலில் ஒரு கொட்டா இருந்தது, அதில் ஏதோ படம் பேர் மறந்துட்டேன், உத்தம புத்திரனா என்னன்னு தெரில எனக்கு. பழைய சிவாஜி கணேசன் யாரடி நீ மோகினி அந்த படம் நினைக்கிறேன். என்னை மட்டும் விட்டு எல்லாம் போயிட்டாங்க. எங்கள் அப்பா கூட சண்டை போட்டேன் நான், ஏய் என்னை மட்டும் ஏன்டா விட்டு போனீங்க, ஏன் விட்டாங்கன்னு தெரில. அப்போது நீ பெரிய வக்கீல் ஆகிடுவே அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி சொல்லி சொல்லி நான் அந்த மாதிரி ஆகிட்டுக்கிறேன். நல்லா பேசுகிற, நல்லா பே அதை பண்ணுற இதை பண்ண, சுற்றி நல்லா சிவா நல்லா பேசுவான் அப்படின்னு சொல்லி சொல்லியே வளர்த்துட்டாங்க. அது ஒரு பக்கம். எங்கே இருந்தாலுமே ஸ்கூல் போனாலோ எங்கே போனாலும் பேசுறது. ஆமாம், இப்படி பேசுறது ஒரு வேலையை வச்சுன்னு சினிமாலாம் எடுக்கலான்னு ஆகிட்டேன். சினிமா எடுக்கணும், டைரக்டர் ஆகணும், கதை எழுதணும், அதுதான் போய் தமிழ்லாம் படித்தேன். ஒரு பக்கம் வறுமை என்னை பூச்சி இழு இழு இழுத்து கசக்கி பூஞ்சிச்சு, நீ எல்லாம் ஒரு மனுஷனாடான்னு தூக்கி போட்டுச்சு. என்ன பண்ணுறதுனே தெரில. வறுமை, கடன் பிரச்சனை, ஐயோ இதெல்லாம் பணம்லாம் வேலைக்கு ஆகாது, சினிமாலாம் டைரக்டர் ஆகுதுலாம் முதல்ல ரெண்டாவது விஷயம். நம்ம எங்கேருந்து தான் வந்தோம், எங்கே தான் போக போகிறோம். ஆனால் தர்கா அறிவு முதலேருந்தே இருந்தது எனக்கு, சின்ன வயசுலேருந்தே. பேசுறது, எதிர்த்து பேசுறது, எது வந்தாலும் கேள்வி கேட்குறது, இப்படிலாம் எங்கள் தாத்தா எங்கள் மாமா கூடலாம் சண்டை போடுறது, இந்த மாதிரிலாம். இந்த க கோயிலில் சாமியெல்லாம் ஏன் அப்படி இருக்குது, இது மாதிரிலாம் கேட்டு இதெல்லாம். கசக்கி பூஞ்சிக்க வறுமை போட்டோன்னே கடவுளுக்கு தான் இல்லையான்னு முதல்ல தேடிடணும். ஒருத்தன் இருக்குதுன்றான், ஒருத்தன் இல்லைன்றான், உண்மையிலே அது இருக்குதா? நான் அப்புறமா தெளிவாயிடுச்சு, தெய்வம் வேறு கடவுள் வேறு, கடவுள் ஒன்று தான். சிவவாக்கியர்னு ஒருத்தர் தான் என்ன சொல்லி இந்த பயிற்சிங்கெல்லாம் அங்கங்கே கிளாஸ் கிளாஸுக்கு போயிடுறேன் நான். சொல்கிறவங்களாம் சைவம் சாப்பிடு, அதை சாப்பிடு, இதை தான் சாப்பிடணும், ட்ரெஸ்ஸை கூட மாற்று, அதை பண்ணு இதை பண்ணுன்ட்டு. அப்புறமா முட்டி மோதி பயிற்சிகளை கண்டுபிடிச்சேன் நானே. எனக்குள்ளே மூன்றாவது கண் விழிப்பாச்சு. எனக்கு கடவுள் புரிஞ்சுது ரெண்டாயிரத்தி ரெண்டு பதினேழு ஒன்றில் ரெண்டாயிரத்தி ரெண்டு பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி ரெண்டு தர்கா அறிவு ஏற்கனவே இருந்ததுனால நான் பேசும்போது கடவுள் இப்படி தானே இருக்குது, எல்லாருக்கும் சொல்லாமே அப்படின்ட்டு ரெண்டாயிரத்தி நாலு வருஷம் வெயிட் பண்ணேன். யாருன்னா நம்மளோட சிறந்த அறிவாளி யாருன்னா பேசுகிறவங்களான்னு சுற்றி சுற்றி போய் பார்த்துட்டு வந்தேன். எல்லா பூரா பையனும் ஏமாத்துற பையனாக தான் இருக்கிறானுங்க, புரியாமையே. ஓஹோ, இவங்க ஏமாத்திட்டே ஒரு வேலை வச்சுக்கிறானுங்க, ஒரு ஒருத்தனும் புக்கே எழுதி வச்சுட்டு ஏமாத்திக்கிறானுங்க, இவங்களை சும்மா தான் எல்லாரும் பாராட்டிங்கிறானுங்க.
அப்படின்னா சரி நம்மளே பேசுவோமேன்ட்டு ரெண்டாயிரத்தி ஆறில் ஆரம்பித்து பேசினுக்கிறேன். இது வரைக்கும் பேசிக்கிறேன், பேசுகிறேன் பேசுகிறேன் பேசினேக்கிறேன். பேச்சுக்கு வா வாய்ப்பு கொடுத்துனுக்கிறேன். அதுதான் வாங்கோ என்ன இருந்தால் கேளுங்கோ, பற்ற வச்சுனேங்கிறாங்க ஆளாளுக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டில் கொளுத்தி போட்டது ஒன்றும் எரிஞ்சுனேக்குது, இப்போ ஜெகஜோதியாக இருக்குது. இதில் பெரிய பிரச்சனை என்ன, சு குளிர்காயிரம் வரட்டு அமைக்கலாமான்னு தண்ணியெல்லாம் ஊற்றி எல்லாம் பண்ணி ரெண்டு வாட்டி இட்டும் போய் ஜெயிலில் உட்கார வச்சுட்டு இருக்கிற அமைச்சிக்கிறாங்க. ஒரு வாட்டி ஒம்பது நாள் வந்துட்டு வந்தேன், இப்போது ரெண்டாவது வாட்டி எழுபது நாள் இருந்துட்டு வந்துக்கிறேன். திரும்பலாம் போகிற மாதிரி ஐடியா இல்லை, தெரியாது, கடவுள் சித்தம். நான் போக மாட்டேன், சொல்லி வைக்கிறேன், போகக்கூடாதுன்னு நினச்சிருக்கிறேன். அதனால் என்ன பண்ணுறதுன்னு எந்த நான்சென்ஸையும் பேசுறது இல்லை. பொதுவாக நான்சென்ஸ்ன்னு இருக்குது. ஆமாம், இப்போ வந்து அவர் வந்து மகான்னு சொன்னால் தான் பிரச்சனை, பொட்டன்ட்டா பிரச்சனை கிடையாது. அவனே வந்து நான் அவர் பொட்டன்றியான்னு கேட்டான்னு வச்சு, நான் எங்கே சொன்னேன், அவரையா பொட்டன்னு சொன்னேன்? ஓ அவர் பொட்டியா, நான் அவங்கள கேட்கலாம் திருப்பி. ஓ அவர் பொட்டியா, சரி நம்ம என்ன பண்ணலாம். ஓ அவர் பத்தாயிரம் பாட்டு எதுனாரு அவர் பொட்டன்னாக்கா, யார் பத்தாயிரம் பாட்டு எது பர்ஃபெக்டாக சொல்கிறது இல்லை, நான் சொல்கிறேன் பர்ஃபெக்டாக கிடையாது. புரிஞ்சுச்சிங்களா? ஒரு அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது இத்தனை யாருக்கும் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னாக்கா நம்ம வந்து அந்த முதல்ல அந்த விநாயகர் அங்கே தள்ளிடலாம். இந்த மகாகவி காளிதாஸில் பூ போட்டுன்னு இருக்கிறாங்களே, நூறு பூ போட்டுருவாங்க. ஆ ஏங்கண்ணா எனக்கு கடவுள் வார்த்தையும் சேர்த்துட்டு இருக்கிறியே, கடவுள் வார்த்தை கிடையாதுட்டாங்க. இந்த அம்பிகாவதி அமராவதி ஏதோ ஒரு படம் அது, அந்த மாதிரி கதையாக போயிடும். புரிஞ்சிச்சிங்களா எப்படின்னு? அந்த ஐடியாலஜி வந்துச்சு. இப்போ கொஞ்சம் பக்குவப்பட்டுக்கிறேன். ஒரு செவன்டி டேஸ் கோர்ஸ் போயிட்டு வந்தோடனே செவன்டி டேஸ் கோர்ஸுக்கு போயிட்டு வந்தா தெரியும். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம், நல்லது.